ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, கவர்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்ட் என்ன ப்ராஜெக்ட், அதை பற்றின எல்லா டீட்டெயிலும் இன்டெப்த்தாக நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ள போவோம். நம்ம Tamil Nadu government அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நம்ம ஸ்டேட்டில் ஒரு மிகப்பெரிய அஞ்சு டேமுக்கு ஒரு ஐநூற்றி பத்து கோடி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட் எதுக்காக அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தியாவில் ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, சம்மரில் வாட்டர் ஷார்ட்டேஜ் இருக்கும். அதே சமயம் மான்சூனில் சம்டைம் வந்து டேம் நிரம்பி வழிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடும் இல்லையா? ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வேர்ல்டு பேங்க் சப்போர்ட்டோட சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை செய்ய போகிறாங்க. அந்த ப்ராஜெக்டோட நேம் தான் D R I P, Dam Rehabilitation and Improvement Project. And second one, டிஆர்ஐபினா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பழைய அணையெல்லாம் சேஃபாக இருக்கா, அதோட ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதோட லைஃப் வந்து அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடியது தான் இருந்தது. இதில் என்னென்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டேம் வால் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுவாங்க. கிராக்ஸ், சீப்பேஜ் ஃபிக்ஸ் பண்ணி வால் ஸ்ட்ராங் ஆக்குவாங்க. ரெண்டாவது மெடிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் அப்டேட். பழைய கேட்டு, மோட்டார்ஸ் அண்ட் ரீப்ளேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. மூணாவது monitoring instruments, sensor, alarm fix பண்ணுவாங்க. Water pressure, earthquake shock monitor எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அந்த சென்சார் மூலமாக ஃப்ளட் வர்றதை முன்னாடி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். செகண்ட் ஒன், எர்த் எர்த்குயிக்கை மானிட்டர் பண்ணக்கூடிய சென்சார் சொன்னல, அதுவும் இதே மாதிரி தான், வரதுக்கு முன்னாடியே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இது நிறைய பக்கம் இருக்குது, பட்டு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. Fourth one, safety system, siren plus emergency plans, வில்லேஜஸ்க்கு flood dangers advance warning கொடுக்கும். Fifth one, water management efficient, ஃபார்மருக்கு தண்ணி பெட்டராக ரீச் ஆகும். ஸோ இதனால் விவசாய மக்கள்லாம் ரொம்பவே பலனடைவாங்க. ட்ரைனிங் அண்ட் டெக் அப்டேட், இன்ஜினியர்ஸுக்கு மாடர்ன் டெக்னாலஜியில் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதனால நிறைய பேருக்கு அந்த ப்ராஜெக்டில் வேலை கிடைக்கும். ஏன்னா இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது சம்மந்தமான அப்டேட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது நான் ரிசர்ச் பண்ணி நான் உங்களுக்காக போடுறேன். இப்போ தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு அஞ்சு டேமை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அது என்னென்ன டேம் பார்க்கலாம்.
ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம சாத்தனூர் டேம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் கட்டி முடிக்கப்பட்ட இது இப்போது கார்டன் அதோடு சேர்த்து முதலை பண்ணையும் இருக்குன்றதை சொல்கிறாங்க. சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து போகக்கூடிய இடமும் கருதப்படுது.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறது Kelavarapalli டேம். இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தி நாலுக்குள்ளே கட்டமைக்கப்பட்டது. இந்த அணையோட தண்ணி தென்பெண்ணை ஆற்றில் போய் கலக்குது. மூணாவது இடத்துல இருக்கிறது பவானி சங்கர் அணை. இது ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கட்டமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. நாலாவது இடத்துல இருக்கிறது வால்பாறையில் இருக்க Sholayar டேம். இதுலேயே ரெண்டு டேம் கனெக்ட் ஆகுது. ஒன்று தமிழ்நாட்டில் இருக்க அப்பர் Sholayar டேம், இன்னொன்று கேரளாவில் இருக்க லோவர் Sholayar டேம். கடைசியாக இருக்கிறது Upper Nirar டேம். இந்த டேம் கோயம்புத்தூரில் இருக்க வால்பாறையில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்குள்ளே கட்டமைக்கப்பட்டு திறக்கப்பட்ட ஒரு அணை.
சரி, ஓகே, இதில் நம்ம நமக்கெல்லாம் என்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்ப்போம். நம்மளை விட ஃபார்மர்ஸ்க்கு ரொம்பவே பெனிஃபிட். அவங்களோட விவசாய நிலங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்யூச்சரில் கோடை காலத்தில் கூட தண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீர் பாசன வசதியெல்லாம் ஈஸியாகவே கிடைக்கும். வில்லேஜ் அண்ட் சிட்டிஸ்க்கெலாம் ட்ரிங்கிங் வாட்டர் வந்து ரிலையபிளாகவே கிடைக்கும். இந்த தண்ணி பிரச்சனை இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் இதனால் வராது. ஹெவி ரெயின் டைமில் ஃப்ளூட் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் இதனால். நான் ரீசெண்டாக கூட நம்ம திருநெல்வேலி சைடு, மதுரை பக்கம், மதுரைக்கு மதுரையை தாண்டி திருநெல்வேலி சைட்லலாம் ஃப்ளூட் வந்துருந்துச்சு. சென்னை மாதிரியே இந்த சைடும் நிறையா பக்கம் வந்துச்சு இல்லையா? அது மாதிரி வர்றதெல்லாம் தடுக்க முடியும். ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நெக்ஸ்ட்டு ஒரு நாற்பதுலேருந்து முப்பது வருஷம் நம்ம நம்மளோட ஜென்ரேஷனுக்கு வந்து தண்ணி தட்டுப்பாடு வந்து இருக்காது. இதனால் உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ராஜெக்ட் தான். ஸோ அந்த ப்ராஜெக்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க என்ன ஏதுன்றத தெரியல. கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ நடந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது லைஃப் லாங் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குமா, இல்லை இது தேவையில்லாத வேலைன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு பதிலாக வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். புது அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.